புதுச்சேரி மாநிலம் கொசக்கடை வீதியில் உள்ள வீட்டை பிரெஞ்சு குடியுரிமை பெற்ற மூர்த்தி பால்ராஜ் என்பவருக்கு சொந்தமானது. அந்த வணிக வளாகத்தின் கீழ் வளாகத்தை முன்னாள் கல்வி அமைச்சரும் திமுக அவைத்தலைவருமான திரு சிவகுமார், எஸ்பி சிவகுமார் அவர்களுக்கு நேரடியாக வாடகைக்கு விடவில்லை. அவருடைய மாமனார் பாலசுப்ரமணியம் என்பவருக்காக அவர் பெயரில் வாடகை எடுக்கப்பட்டது. உரிமையாளர் மூர்த்தி பால்ராஜ் அவர்களுக்கு சொல்லிக்கொள்ளாமல் எஸ்பி சிவகுமார் அதில் ஒரு பங்குதாரராக இணைகிறார். அந்த பங்குதாரராக இணைந்து கொண்டு அதில் இருந்த அவங்களுடைய மாமனார் பாலசுப்ரமணியம் அவரை வந்து வெளியேற்றுறாங்க. அப்புறம் அவருடைய மைத்துனரை வெளியேற்றுறாங்க. அதுக்கப்புறம் தற்போது எந்தவித இசைவையும் ஒப்புதலையும் கட்டிடத்தின் உரிமையாளர் மூர்த்தி பால்ராஜையே எனது கட்சிக்காரர்கிட்ட எப்பயுமே சொன்னதில்லை. இவர்களாக ஒரு வாடகை பத்திரத்தை உருவாக்கி கொள்வார்கள். இதில் கையெழுத்து போடு, தன்னுடைய அதிகார தோரணையால் கையெழுத்து போடுங்க. வாடகை குறைந்த, அதாவது நீ நகரத்தில் தற்போது அவங்க மாதம் 30,000 ரூபா கொடுக்குறாங்க. ஒரு சாதாரண 10க்கு 10 இருக்கக்கூடிய கடைக்கு கூட 30,000 ரூபாய் 50,000 ரூபா வசூலிக்கிற நேரத்தில் அவர் ஒரு பிரெஞ்சு குடியுரிமை வயது முதியவர் என்ற காரணத்தை காட்டி அவருக்கு என்ன வாடகைக்கு வசூலிக்கிறாங்கன்னா, அந்த அரசாங்க வாடகை கிட்டத்தட்ட ஒரு சதுரடிக்கு 150 ரூபா கொடுக்கணுங்க. 2,40,000 ரூபா ஒரு பிரதி மாதம் கொடுக்கணும்னு சொல்லி சட்ட விதிகள் படி இருக்குது. ஆனால் 30,000 ரூபாய் வாடகைக்கு வந்துட்டு அவங்களோட பிள்ளைங்க பிரான்ஸில் இருக்கிறாங்க. அவங்க மனைவியை வந்து இவருடைய மிரட்டல் காரணமாக அந்த அம்மா இறந்துடுறாங்க. ஸோ மிரட்டல் காரணமாக இறந்து அவங்களுடைய மரணத்துக்கு போகும்போது கூட துக்கம் விசாரிக்காமல் எப்போ இந்த இடத்த எனக்கு எழுதி கொடுப்பேன்னு கேட்டவர் தான் நம்முடைய எஸ்பி சிவகுமார் அவர்கள். மனைவியும் மகனும் அவரோட வீட்டில் அத்துமீறி உள்ளே புகுந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அவரை வந்து நீ வந்து எப்போ கையெழுத்து போட சொல்லு. அவரும் அவர் வந்து நீண்ட காலமாக வாடகை இருக்கிறாங்க, உங்களுக்கு முதல் இது வந்து நான் கொடுக்குறேன்னு சொல்லி கூட ஒத்துக்கினார். ஆனால் அவங்க சொன்ன விதம் இருக்குது இல்லைங்களா, அடிமாட்டு விலையே வந்து கிட்டத்தட்ட அது வந்து 6 கோடி ரூபாய்க்கு மேலே மதிப்புள்ள சொத்தை 3 கோடி ரூபாய் கேட்குறாங்க. 2.5 கோடி ரூபா சொன்னாங்க. அவர் 3 கோடி ஒத்து வந்தால் இல்லை இல்லை நீ இதில் கட்டாயமாக கையெழுத்து போடுன்னு மிரட்டுறாங்க. ஆனால் பணம் தர மாட்டாங்க. 50 லட்சம் முதல்ல தருவோம், அப்புறம் வந்து நீ ஊருக்கு போயிட்டு வந்து போயிட்டு வந்து வாங்கணும்னு சொல்லக்கூடிய இந்த மாதிரியான மிரட்டி வாங்குவது இது குற்றவியல் சம்பவம். இதுக்கு காவல்துறையில் புகார் கொடுக்குறோம். அவர் 2024 காவல் நிலையத்தில் புகார் கொடுக்குறாரு. நேரு வீதி காவல் நிலையம், வடக்கு காவல் நிலையத்தில். அந்த புகாரில் இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்கல. முதல்ல கவர்னர் சந்தித்த உடனே உங்கள் நடவடிக்கையில் நான் வந்து ஒரு வாரத்தில் நடவடிக்கை எடுப்பேன்னார். ஆனால் எந்த நடவடிக்கையும் எடுக்கல, கவர்னரும் எடுக்கல. அதுக்கப்புறம் எஸ்எஸ்பிக்கு அனுப்பிச்சாங்க. அவங்ககிட்ட சொன்னால் நான் இப்போ நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொன்னாங்க. ஆனால் எடுக்கல. ஆனால் தொடர்ந்து அவரை மிரட்டுகின்ற துணியில் தான் இருக்கிறார்களே தவிர அப்புறம் போய் நான் வந்து வழக்கில் பார்த்தேன். வழக்கில் அவருக்கு வயது வந்து கிட்டத்தட்ட 74வது வழக்கில் பார்த்து எங்கே போய் அவர் வந்து தீர்மானிக்கிறதுங்கிறது அரசாங்கத்தை என்னை மிரட்டிய வழக்கில், என்னுடைய கட்சிக்காரரை மிரட்டின வழக்கில் வழக்கு பதிவு செய்யுங்கன்னு சொன்னால், அவருக்கு இந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள், அவர் முன்னாள் கல்வி அமைச்சர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், திமுக அவைத்தலைவர் என்ற இந்த அதிகார மமதையை பயன்படுத்தி வழக்கு பதிவு செய்யாமல் பார்த்து கொண்டார். இதை எதிர்த்து நாங்கள் எஸ்யூசிஐ கம்யூனிஸ்ட் கட்சி, அப்புறம் நான் என்னுடைய கட்சிக்காரர்கள், அப்புறம் பல்வேறு அமைப்புகள் இவருக்கு ஆதரவாக வந்தாங்க. இதுக்காக தான் நாங்கள் வந்து இதில் வந்து ஒரு பத்திரிகை செய்தி கொடுக்குறோம். அதுக்கப்புறம் இந்த இதில் வந்து பத்திரிகையாளர்களை நேரடியாக சந்தித்து அந்த வீடியோ போடுறோம். அது இந்த அதிர்வலைகளை கூட இவர்கள் வந்து இன்னும் புதுச்சேரி அரசாங்கம் உரிய முதலமைச்சர்கிட்ட சொல்லும்போது கூட அவர் இதுவா நான் கூட்டு பேசுகிறேன்னு சொன்னாரே தவிர இது வரைக்கும் அதுக்கான எந்த நடவடிக்கையும் இல்லை. குறிப்பாக அதே போல் பத்திரிகைகளில் செய்தி வருது, முன்னாள் அமைச்சர் புகார் மீது கவர்னர் உடனடி விசாரணைன்னு சொல்லி போடுறாங்க. ஆனால் என்ன ஆச்சு இது வரைக்கும்? ஆனால் அதுக்கான என்ன விசாரணை என்னன்றதும் தெரியல. அதே போல் பிரபல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஜூனியர் விகடன் பத்திரிகை அவர்கள் வந்து இந்த ஜூனியர் விகடன் பத்திரிகை அந்த இது இருக்கிறதுல விரிவாக எழுதியிருக்கிறாங்க. இவர் எப்படி, இவருடைய ரூட்டு, இவர் இது மட்டும் இல்லை, எஸ்பி சிவகுமார் வந்து இது ஏதோ இது ஒரு ஃபர்ஸ்ட் அஃபண்டர் கிடையாது. அவருடைய வேலையே என்னன்னா, வயது முதிர்ந்தவர்கள் எங்கே இருக்கிறாங்க, பிரான்ஸ்காரங்க எங்கே இருக்கிறாங்க, அழகாக பேசுவார். அப்படிப்பட்ட ஒரு இவரா இப்படி செய்தார். நீங்கள் பார்த்தீங்கன்னா நாக்கில் தேன் வச்சு பேசுவார்னா அது எஸ்பி சிவகுமாராக தான் இருக்கும். ஒரு கட்சி ஆஃபீஸ் வைக்கிறாங்க, திராவிட முன்னேற்ற கழகத்தோட கட்சி ஆஃபீஸ் செஞ்சி சாலையில் வைக்கிறாங்க. அவர் சாதாரண இல்லை. நேத்தான் அந்த விவகாரம் கூட எனக்கு தெரிஞ்சது. அவர் யாருன்னு கேட்டால், இந்தியாவுக்காக போராடி வியட்நாமில் போய் போராடினவரான். வியட்நாமில் சைகோனில் இருந்தவர். அவருடைய இடத்த போய் வாடகை கட்சி ஆஃபீஸுக்கு கொஞ்ச நாள் வச்சுக்கிறேன்னு சொன்னாங்க. ஆனால் கட்சி ஆஃபீஸில் வச்சுன்னா அங்கே என்ன பண்ணுறாங்க, அவர் காலி பண்ண மாட்டேன்றாங்க. அவர்கிட்ட கிட்டத்தட்ட 30 லட்ச ரூபா வாங்கிட்டு தான் அந்த கட்சி அலுவலகத்தை காலி பண்ணுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா அதே போல் அவர் பெட்டிஷனர் பகுதி எழுத்தாப்புல ஒரு மக்கள் குடிசை வீடு மக்கள் வசித்துனாங்க. அந்த இடத்த வந்து அவங்க யார் இவருக்கு அவங்க தான் ஓட்டு போட்டாங்க. அவங்களெல்லாம் காலி பண்ணிவிட்டு அங்கே 4 பிளாட்டு வாங்கிக்கினார். இப்படி தொடர்ந்து ஒரு நிலத்தை அதே போல் ஒயிட் டவுனில் ஒரு வீட்டை புரிஞ்சு ஒரு சொல்தா வீட்டுக்குள்ளார போனாங்க. அவரை வந்து ரவுடிகளாக மிரட்டின பிறகு தான் அந்த வீட்டை விட்டுட்டு ஓடியாந்தார். இப்படி தொடர்ந்து பல்வேறு முறைகேடுகள் இருக்கக்கூடிய ஒரு மனிதராக இருக்கிறார். ஆனால் இவருடைய பிரச்சனைகளில் அரசாங்கம் கவனம் செலுத்தவில்லை. தன்னுடைய ஏற்கனவே பதவியில் இருந்ததும் தன்னுடைய அரசியல் தொடர்புகளையும் பயன்படுத்தி கொண்டு இப்போ இது போன்ற நடவடிக்கையில் ஈடுபட்டார். இதைத்தான் இன்றைக்கு நாங்கள் தொடர்ந்து மக்கள் மத்தியிலும் போராடி கொண்டிருக்கிறோம், நீதிமன்றத்திலும் போராடி கொண்டிருக்கிறோம். அவருக்கான நியாயம் என்பது கிடைக்கப்பட வேண்டும். அவர் இது வந்து தொடர்ந்து இவர் வந்து ஒரு இடத்துல செய்யறதில்லை, தொடர்ந்து பல்வேறு குற்றங்களை செய்து கொண்டே இருக்கிறார். இப்போ பார்த்தீங்கன்னா நான் தேர்தலில் நிற்க போகிறேன்னு சொல்லுகிறார். நாங்கள் அதிலிருந்து கடுமையான மக்கள் மத்தியில் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறோம். பிரெஞ்சு எம்பசி எதிரான போராட்டத்துக்கு பர்மிஷனை பிரெஞ்சு எம்பசி எதிராக போராட்டம் நடத்த முடியாது என்று சொன்னார்கள். ஆனால் புதுச்சேரி அரசாங்கம் பிரெஞ்சு அவர்களை பிரெஞ்சு சொத்துக்களை பாதுகாக்கும், இவருடைய சொத்துக்களை மீட்க வேண்டும் என்ற கோரிக்கையாக நாங்கள் போராட்டம் நடத்தியிருக்கிறோம். இது வந்து தொடரும். எங்களை அவருக்கான நீதி கிடைக்கும் வரை எங்களுடைய போராட்டம் தொடரும்.